நாம இந்த வீடியோல வந்து சவுத் ஈஸ்டர் யூனிவர்சிட்டியில் வழங்கக்கூடிய ஒரு கோர்சஸ் தான் இந்த கோர்சஸ்க்கு வந்து தேர்ட் ஃபார்ம் அதாவது என்ரோல்மெண்ட் எப்படி தான் பார்க்க போறோம் ஜென்ரலாக வந்து சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வரக்கூடிய எல்லா கோர்சஸ்க்கான மெதட் வந்து தான் இருக்கு அடுத்த ரெண்டு மூணு வருஷமா பாக்கல எல்லாமே ஒரே மெதட் இருக்கு ஆனா ஏதாவது மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி செஞ்சு கொள்ளுங்க ஆனா ஜென்ரலா நாங்கள் பார்க்குற டைம் வரைக்கும் நிறைய மாற்றங்கள்ங்கிறது வாரது கிடையாது ஒரே மாதிரி தான் இந்த வெப்சைட் இருக்கு ஒரே தான் அது மட்டும் இப்போ எல்லா கோர்சஸுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு சோ வீடியோக்குள்ளதுக்கு போது வந்து சேனலுக்கு புதுசா வந்துருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க

என்ரோல்மெண்ட் வருதுன்னு சொன்னா அவங்களோட இமெயில் அவங்க ப்ரொஃபஷனலாக கொடுத்த மெயிலுக்கு வந்து ஒரு லெட்டர் வரும் ஒரு உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம் இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ள என்ன செய்யுங்க நீங்க தேர்ட் ஃபோர்மை வந்து என்ரோல்மெண்ட் செய்யுங்கன்னு சொல்லி லிங்க் போட்டு உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வரும் வேற போஸ்ட்லயோ வேற எதுலயோ வராது உங்களுக்கு இமெயில் எல்லாம் வரும் ஸோ நீங்க எப்படி குரூப் அறிப்பீங்க எல்லாரும் இல்லாட்டி வந்து அடிக்கடி வந்து இந்த என்ரோல்மெண்ட் வார கால பீரியட்ல வந்து நீங்க என்ன செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா செக் பண்ணி கொள்ளுங்க சரி அப்ப ஃபர்ஸ்ட் வந்து அந்த லெட்டர் வரும் அந்த லெட்டர்லயே வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அவங்க மென்ஷன் பண்ணி எழுதிருப்பாங்க லிங்க் போட்டிருப்பாங்க இந்த லிங்க்ல போய் நீங்க என்ரோல்மெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லி பிடிஎஃப் இருக்கிறதால டிரெக்டா நீங்க லிங்கை கிளிக் பண்ணீங்க ஃபோன்லிங் செய்யலாம் நீங்க கம்ப்யூட்டர்ல செய்யறது கொஞ்சம் பெட்டரா இருக்கும் ஏன்னா அந்த வியூ எல்லாம் சரியா அமைஞ்சிருக்கும் சோ நீங்க என்ன செய்யீங்கன்னா அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ண உனையும் சொன்னோம் உனையும் அடுத்தது வந்து உங்களுக்கு எங்க போகும்னு சொன்னா அந்த என்ரோல்மெண்ட் அந்த வெப்சைட்டுக்குள்ள போகும் சோ அந்த என்ரோல்மெண்ட் அந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள வந்து யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும் நேம் பாஸ்வேர்டை வந்து அவங்க மென்ஷன் பண்ணிருப்பாங்க லெட்டர்ல இதைத்தான் யூசர் நேம் ஆகும் இதைத்தான் பாஸ்வேர்டாகவும் கொடுங்கன்னு சொல்லி ஸோ நான் இங்க சொல்லலை உங்களுக்கு வார லெட்டர்ல வந்து எதை யூசர் நேம் இடத்துல எது பாஸ்வேர்ட் அறிக்கும்ங்கிறத நீங்களே பார்த்துட்டு செஞ்சு கொள்ளுங்க அதை கொள்ளுங்க ஸோ கொடுத்ததுக்கு பிறகு நீங்க லாகின் பண்ணீங்கன்னு சொன்னா அடுத்த ப்ராசஸ் வந்து உங்கள்ட்ட லக் பண்ணக்குள்ளேயே ரெண்டு கேட்கும் அதாவது ரெண்டு விஷயம் வந்து நம்ம அப்லோட் பண்றதுக்கு தேவையானது ஒன்று வந்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தேவைப்படுது அதுக்கு என்ன கலர்ல வேணும் எப்படி வேணும்ங்கிறது மென்ஷன் மென்ஷன் பண்ணப்படல அதான் அதிகமானவங்க ப்ளூ கலர் பெக் அவுட் வந்து லைட் ப்ளூ கலர் இல்ல ப்ளூ கலர்ல வர மாதிரி ஒபிஷியல் ப்ரொஃபஷனல் போட்டோ எடுக்காங்க அதே மாதிரி வெள்ளத்தாள உங்களோட தெளிவான சிக்னேச்சர் ஐடென்டிட்டில பேரளி சரி அதே பேரை கொண்டு வந்து யூனிவர்சிட்டி வந்தது பேரழுத்துக்கு நிக்காதீங்க நீங்க அடுத்த ஆட்டத்துக்கு சிக்னேச்சர் பழைய கொள்ளுங்க வைக்கிற நீங்க சிக்னேச்சர் தான் ஃபியூச்சர்ல ஃபுல்லாவே பயன்படுத்தக்கூடிய அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவும் சிக்னேச்சர் என்னத்துக்கான சொன்னா உங்களுக்கு ஐடி தேவைப்படுது ஸோ ரெண்டு தான் அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் நீங்க ரெண்டு என்ன செஞ்சு கொள்ளுங்க எடுத்துக்கொள்ளுங்க பிறகு அக்ரியா கொடுத்தது பிறகு பாஸ்போர்ட் டோக்கு பண்ணீங்கன்னு சொன்னா எடுத்தே மொத்தம் இருக்கு உங்களுக்கு முதல் ஸ்டெப் வந்து என்னன்னா கோர்ஸ் டீடெயில்ஸ் காட்டிட்டு இருப்பாங்க அந்த கோர்ஸ் டீட்டெயில் நீங்க எந்த கோர்ஸ் செலக்ட் ஆகிருக்கிறீங்க என்ன டீடெயில்ஸ் உங்களோட பேர் அந்த ஃபுல் போர்ட்டலையும் வந்து என்ன செய்யணுன்னு சொன்னா காட்டுப்பாடும் அதெல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு அது வலைமையெல்லாம் சரியா இருக்கும் நீங்க என்ன செய்யறது நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்க நீங்க நெக்ஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த இதுல வந்தீங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் கட்டிப்பாங்க உங்களோட முக்கியமான டைட்டில் லாஸ்ட் டைம் கடைசா வாழறது பேர் மட்டும்தான் லாஸ்ட் டைம் இப்ப என்ன பேர் ஜம்சித் ஹசன் முடியுதுன்னா ஹசன் மட்டும் தான் லாஸ்ட் டைம் மத்த எல்லா முன்னுக்கு வர எல்லா பேருமே வந்து என்ன செய்யணும் இனிஷியலா மாறிடும் அது அடுத்தது ஜெண்டர் இதுல மெயினா இருக்க வேண்டியது பிளட் குரூப் பிளட் குரூப் தான் அதிகமா தெரியாம இருக்கும் அப்ப பிளட் குரூப் மட்டும் பார்த்து கொள்ளுங்க இதுல பிளட் குரூப் கட்டாயம் கொடுக்க வேண்டியது பாஸ்போர்ட் வந்து ஐடி ஆட்டோமேட்டிக்கா வரும் பாஸ்போர்ட் இருக்கிறவங்க பாஸ்போர்ட் நம்பரையும் கொடுக்கலாம் மெயினா தெரிய வேண்டியது பிளட் குரூப் பிளட் குரூப் பண்ணி மத்தியில் பேசிக்கான உங்களுடைய டீடைல்ஸ் தான் சோ நீங்க அந்த பேசிக்கான டீடைல்ஸ் எல்லாத்தையும் நீங்க பில் பண்ணி கொடுங்க பில் பண்ணி எல்லாம் செக் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னா தேர்ட் ஸ்டெப் வந்தீங்கன்னா எஜுகேஷன் டீட்டில் கேட்கும் ஸோ இதுல ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்ப்போம் முதலாவது கேட்குற வந்து ஸ்கூல் அட்டென்டன்ட் ஸ்கூல்ல முதலாம் ஆண்டுல இருந்து நீங்க ஏழு வரைக்கும் படிச்சத வந்து நீங்க என்ன செய்யணும் அப்டேட் பண்ணனும் ஃபஸ்ட்டு ஸ்கூல் நேம் அடுத்த ஸ்கூல் அட்ரஸ் ஸ்கூல் டிஸ்ட்ரிக் எத்தனை மாண்டு எத்தனை மாண்டு என்ன மீடியம் ஸோ ஓடரா கொடுத்தீங்கன்னா சரி உங்களோட ஸ்கூலோட பேர் அடுத்த ஸ்கூல் அட்ரஸ் முழு அட்ரஸ் குடுக்கறதால அந்த ஊரை பேரை கொடுத்தா அந்த உங்களோட ஃபிரேங்ல லீம் சர்டிஃபிகேட்ல உங்களோட ஸ்கூல் அக்கல் வச்சிருப்பாங்க ஃப்ரேங்க் அதுலயே போர்ட்டிக்கும் ஸ்கூல் அட்ரஸ்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட்டில் மட்டும் கொடுத்து ஒன்று பிறகு எக்ஸ்ட்ரா ஒன்று அட்ன்னு சொல்லி பச்சை கலர்ல வரைக்கும் அந்த அட்டைங்கிற அந்த குறியீட பயன்படுத்தி என்ன செய்யலாம் கிளிக் பண்றது ஊடாக வந்து என்ன செய்யலாம் நீங்க எக்ஸ்ட்ரா வார குளத்தை எடுத்துக்கொள்ள முடியும் எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரா எடுக்கணும்னா நீங்க அட்டு கொடுத்து முதல்ல ஸ்கூல் டீட்டெயில்ஸ் கொடுப்பீங்க அதுக்கு பிறகு அதுக்கு கீழே ஓஎல் இன்ஃபர்மேஷன் ஒன்பது பாடத்துக்கான ஓயல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சி எக்ஸ்ட்ரா பாடம் போட்டு பத்து கூட அடிக்கலாம் என்ன நீங்க எக்ஸ்ட்ரா பிளஸ் பிளஸ் குடுக்கறது மூலம் நம்ம அது மட்டும் இல்லாம சிறந்த ரிசல்ட்ஸ் வந்து சில வருஷத்துல இப்ப இப்ப உதாரணத்துக்கு இவங்க ரெண்டாயிரத்தி இருபது ஏழில எழுதிருந்தாங்கன்னு சொன்னா அதுல சயின்ஸ்ல வந்து சி வச்சிருக்காங்க இவங்க அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல ஏ எடுத்தது மாரி சயின்ஸ்ல ஏ எடுத்துக்காங்க பெஸ்ட் ரிசல்ட்ஸ் வந்து என்ன சயின்ஸ்ல ஏ எடுத்தது தானே சோ அதுக்கு வந்து அந்த வருஷம் மூணு தனித்தனி அப்படி அது என்ன வருஷம் அது என்ன இண்டெக்ஸ் நம்பர் சரியா கொடுத்து கிரேட் கொடுத்து என்ன செஞ்சு கொள்ளுங்க அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க அடுத்து வந்து ஏல் இன்ஃபர்மேஷன் திரும்பி கேட்கும் அது வந்து செலக்ட் பண்ண நம்ம ஏதாவது சூஸ் பண்ணி கட்டுக்கொள்ளுங்க ஜென்ரல் டெஸ்ட் வந்து கட்டுக்கொங்க ஜிட் வந்து ரிசல்ட்ஸ் வரல இவ்வளவு பொறுத்த வரைக்கும் அதனால அது கொடுக்க தேவை ஆப்ஷன் இருந்தால் வந்திருந்தா கொடுத்துக்கொள்ளுங்க முக்கியமா டிஸ்ட்ரிக்ட் ரேங்கும் ஐலண்ட் ரேங்கும் ஒரிஜினல் ரிசல்ட்ஸ் கிட்ட காணப்படாது காட்டப்படாது நீங்க பழசி ஆரம்பத்துல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போது பார்த்து நீங்க உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்தோடனே பார்த்துருப்பீங்களே அதுல தான் இருக்கும் ஸோ அதுல பார்த்து போட்டுக்கொள்ளுங்க அடுத்து வந்து நெக்ஸ்டா கொடுத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவுதான் எடுக்கேஷன் இல்லை அடுத்தது கண்டக்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும் கண்டக்ட்னா யாரும் உங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய சாரி கண்டக்ட் உங்களோட அட்ரஸ் டீடெயில்ஸ் கேட்கும் முன்பு அட்ரஸ் அட்ரஸ் அடுத்த போஸ்டல் அட்ரஸ் நிரந்தர முறை முகவரியும் நீங்க தங்கி இருக்கிற முகவரி போஸ்டர் உங்களுக்கு கடிதம் வர வேண்டிய முகவரி ரெண்டும் சேம் ஆரிக்கும் சொன்னா மேல நிரப்பி போட்டு நீங்க சேம் எஸ் எவ்வளவு கொடுத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து அந்த டிக் பண்ண போஸ்டர் அட்ரஸ் டிக் பண்ணி நோட்டா பேஸ்ட் ஆயிருக்கும் வேற வேற அட்ரஸ் வேற வேற அட்ரஸ் கொடுத்து நெக்ஸ்டா கொடுத்து கொள்ளுங்க ஸோ அதுக்கு சாரி அது போஸ்டல் என்ன என்னொன்று டெலிஃபோன் நம்பர் அடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கட்டிக்காங்க எக்ஸ்ட்ராக்கு இமெயில் ஆட்டோமேட்டிக்காக வரும் வாட்ஸ்அப் நம்பர் கட்டாயம் கொடுத்துருக்காங்க கொடுத்துட்டு டெலிஃபோன் ஹோம் ஒன் கேட்குறது லேன் நம்பர் லேன் லைன் நம்பர் தான் கேட்காங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு மொபைல் நம்பர் தந்திருக்கிறது எடிட் பண்ணலாம் உங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்னு சொன்னால் ஹோமில் கூட நீங்கள் நோமல் நம்பரை கொடுத்து கொள்ளுங்க என்ன சேஃப்டி உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கணும்னு சொன்னால் லேன் நம்பர் இல்லை ஆனால் நாங்கள் கொடுக்குற நம்பர் ஸோ இல்லை வேறு என்ன நமக்கு அது ஆன்சர் கிடைக்காது சொன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு நம்பரை கொடுத்து கொள்ளுங்க நெக்ஸ்டா கொடுத்தீங்கன்னு சொன்னா அடுத்தது எமர்ஜென்சி கண்டெட் வந்து இதுல எமர்ஜென்சி கண்டெட் சாரி எம கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி கண்டெக்ட் இருந்தால் யாரோ அதிகமாக தொடர்பு கொள்ள வேண்டியது அது அப்பாவோ இல்லாட்டி அம்மாவோ அதை வாப்பாவோ உமாவோ இருக்கலாம் ஸோ அவங்களோட ஃபுல் நேம் அவங்களோட கண்டெக்ட் நம்பர் என்ன ரிலேசிவோ அட்ரஸ் எல்லாம் கொடுத்துக்கோங்க கொடுங்க கீழே பேரண்ட்ஸ் இல்லாட்டு கார்டின்னு கட்டிருப்பாங்க அது வரைக்கும் இல்லாட்டி அம்மாவிலாம் அந்த பாப்பாவைக்கலாம் இல்லாட்டி உமா இருக்கலாம் இல்லாட்டி கார்டியானா கொடுத்துருக்கலாம் யாராவது ஒரு ஆள் யாரு மெயின் ஆனாலும் சோ அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துக் ஜோப் இஃப் எனி எனி சாரி எனி என்று கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து கட்டாயம் கிடையாது உங்களுக்கு விரும்பினா நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா கொடுத்துக்கொள்ளலாம் இப்ப உதாரணத்துக்கு சிலவங்க வந்து ஆஹ் குளி தொழில் செய்யறவங்க சிலவங்க வந்து ஆபீசர் இருப்பாங்க சோ அப்படி எங்க கூட அது சரியானதை நீங்க என்ன செய்ய செலக்ட் பண்ணி கொடுத்துக் கொள்ளுங்க ஆனா அதுக்கு கீழே கட்டாயம் கட்டிக்காங்க என்னன்னு சொன்னா ஃபாதர் டீடைல்ஸ் கட்டிக்காங்க தந்திர டீடெயில்ஸ் மட்டும் தனியாக கட்டிருக்கு பேரண்ட்ஸ் டீடெயில்ஸ்ல நீங்க மதுரை கொடுத்துருக்கலாம் செப்பரேட்டா இல்ல இறந்தோ இருக்கலாம் எமர்ஜென்சி கூட கொடுத்துருக்கலாம் ஆனா கீழ தந்திர டீடெயில்ஸ் தனியா கட்டிருக்காங்க அவரை பிறந்தது அது என் நம்பர் அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் அட்ரெஸ் எல்லாம் கட்டிருக்காங்க கட்டாயம் கொடுக்க கட்டாயம் கொடுங்க ஏன் சொல்றேன்னு சொன்னா அதுல ஸ்டார் மார்க் போட்டு வரும் ஸ்டார் மார்க் போட்டு வருதுன்னா கட்டாயம் கொடுக்கணும் அதே கீழே மதரட டீட்டெயில்ஸ் கட்டிருக்காங்க சோ மதர் டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க அதுல வந்து மந்த்லி இன்கம் வந்து ஃபாதர் கட்டிப்பாங்க சோ உங்களுக்கு மந்த்லி இன்கம் ஃபாதர்ல வருதுன்னு சொன்னா பெருமதி அதை எவ்வளவு ஒன்று கொடுங்க எம்ப்ளாய்மெண்ட் கட்டிப்பாங்க எம்ப்ளாய்மெண்ட் என்ன தொழில் தொழில் அமைக்கலாம் பிசினஸ் ஆரிகலாம் செய்யலாம் அது போடுங்க அடுத்த எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ் வந்து ஆபீசர் அறிக்கலாம் இல்லாட்டி ஒரு கூலி தொழிலான வேர்த் என்று போடுங்க அடுத்தது ஒரு டெய்லர் அறிக்கலாம் அப்படி என்ன தொழிலோ அவங்க தொழில கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க ஒய்ஃப் அந்த மதர் வந்து என்னென்ன கொடுத்து கொடுங்க கொடுத்தீங்கன்னு கொடுத்தீங்கன்னா வந்து அதர் டீடைல்ஸ்ல வந்து கிராம நிலதார டிவிஷன் என்ன டிஎஸ் டிவிஷன் என்ன போலீஸ் டிவிஷன் என்ன போலீஸ் எந்த டிவிஷனுக்குள்ள வருதுங்கிறது அடுத்தது உங்களோட நீங்க இருக்கிற சொந்த ஊடா வாடகை ஊடா அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கட்டிருப்பாங்க அது போல உங்களுக்கு லேங்குவேஜ் தமிழ் சிங்களம் இங்கிலீஷ் எந்த அளவுக்கு தெரியுமே கண்டிருப்பாங்க அதுக்கெடைய ஈஸ்தடிக் வந்து நீங்க ஏதாவது ஈஸ்தடிக் சம்பந்தமான பாடங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கிறீங்களா படிச்சிருக்கீங்களா இப்ப ஆர்ட்ஸ் ஏ இல்ல படிச்சிருக்கீங்களா சிலவங்க அப்படி பண்ணுறாங்க உங்களுக்கு அது ஏதாவது படிச்சிருக்கிறீங்களா அனுப்பி இருப்பாங்க சோ அந்த ஓமன் சொன்னா அதுக்குரிய டீட்டெயில்ஸ் நீங்க என்ன டைப் பண்ணீங்க சென்ட் கொடுத்து போட்டோம் இப்ப நான் போய் படிச்சிருக்கேன் எனக்கு இல்லாட்டி கவிதை சித்திரங்கிறது தெரியும் சித்திரம் படிச்சிருக்கேன்டா சோ அது கொடுக்கொங்க அடுத்த இவெண்ட் பார்ட்டிசிபேஷன் சொல்றது நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு சர்டிபிகேட் இருந்தாங்க என்னது என்னத்துக்குன்னா ஏதாவது ப்ரோக்ராம் நிகழ்ச்சிகள் நடக்க போதுன்னு சொன்னா இப்ப யாரும் தேடி இது டீட்டெயில்ஸ் வந்து அவங்க எடுக்கலாம் சோ தான் கட்டிருக்காங்க சோ அடுத்தது நிகழ்ச்சிகள் போயிருப்பீங்க மாகாணம் மட்டும் தேசிய மட்டும் போயிருப்பீங்க சோ சம்டைம் உங்களுக்கு ப்ரொமோஷன்ல ஏதாவது மாறதுக்கு கூட இது ஹெல்ப் பண்ணலாம் அதனால என்ன செய்யுங்க நேஷனல் இருந்து இருந்துச்சு என்ன ப்ரோக்ராம் எப்ப நடந்து எந்த இடத்துல நடந்து யார் நடத்துனாங்க அதுல எந்த இடத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் இருக்கும் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது அட்டை கொடுத்து கொடுத்து போனீங்கன்னா தெரிய பார்ட்டிசிபேஷன் கீழே பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஏதாவது நிகழ்ச்சியில நீங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னா ஆர்ட்ஸ் மியூசிக் டான்ஸ் பார்ட்டி அனௌன்ஸ்மெண்ட் அப்படி ஸ்போர்ட்ஸ் ஏதாவது இருக்குமே சொன்னா நீங்க அது கூறிய அத கொடுத்து எத்தனை இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நீங்க அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே புக்ஸ் புக்ஸா இருக்கும் அடுத்த ஹோஸ்டல் தேவைக்கும் அந்த ஹோஸ்டல் லேம் வந்து எஸ்என்எஸ் நோன நோ அதுக்குள்ள வந்து போட்டோ நம்ம ஏற்கனவே சொன்ன போட்டோவும் அந்த சிக்னேச்சரையும் நீங்க என்ன சொல்லணும் அப்லோட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்டா கொடுத்தீங்கன்னு சொன்னா பைனலா ப்ரீவியூ காட்டும் நீங்க இவ்வளவு நேரம் கொடுத்ததுல டீடெயில்ஸ் அவ்ளோ தேயுமே மொத்தமா காட்டும் இதுல என்ன ஒரு பிரச்சனைனா சில பேர்டுகள் வந்து பிழையறிக்கி அது வந்து உங்களுடைய மிஸ்டேக் இது நீங்க சரியா மிஸ்டேக் லாஸ்ட் இயர் இருந்துச்சு என்ன அதை பார்த்து வெரி பண்ணத்தோட ஒன்று போட்டு நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா சரி சோ சப்மிட் கொடுத்த உடனேயோ உங்களுக்கு என்ன செய்யும் என்ரோல்மெண்ட் டவுன்லோடு சொல்லி மூணு வந்து பிடிஎஃப் வரும் ஆனா வராது நீங்க சப்மிட் கொடுத்தா பிடிஎஃப் வரணும் ஆனால் வராது பாத்தீங்கன்னா எம்டிஆர் டைம்ல வந்துடலாம் ஆனா மேக்ஸிமம் வரல இது ஒரு மூணு நாள் அப்ளிகேஷனுக்கும் வரையில அதுக்கு என்ன லாஸ்ட் இயர் செஞ்சு வரல என்ன பண்ணிட்டு அதாவது நீங்க இருப்பீங்கன்னு அந்த அது வந்து லொக் அவுட் பண்ணிட்டு வெளியால போயிட்டு திரும்பி ரீலொகின் பண்ணீங்கன்னா அந்த மூணு பிடிஎஃபும் வந்து இருக்கு முன்னுக்கும் அந்த அந்த மூணு ஃபார்ம் என்னன்னு பாத்தீங்கன்னா டெக்லரேஷன் ஃபார்ம் அடுத்த ஹாஸ்டல் அப்ளிகேஷன் ஃபார்ம் அடுத்த டேட்டா கலெக்ஷன் ஷீட்னு சொல்லி போட்டிருப்பாங்க இவங்க எத்தனை போட்டோஸ் தேவைங்க தான் மென்ஷன் பண்ண போல ஈஸ்டர் யூனிவர்சிட்டியில எட்டு எடுத்த மென்ஷன் பண்ணியிருந்துச்சு என்ன பேக்ரவுண்ட் கலர் கூட மென்ஷன் பண்ணிடுச்சு சோ இவங்க போடல லாஸ்ட் இயர் இதே மாதிரி தந்துச்சு இதுக்கு அப்புறம் என்ன செய்யணுங்கிற சம்பந்தமா அறிவிக்கணும் ரெஸ்டேஷன் சொல்லிருந்தாங்க ரெஜிஸ்டர் பண்ணி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி இது நிரப்பி டெக்லரேஷன் போர்டில் இடவழிகள் வரைக்கும் அதை நிரப்பிக்கொள்ளுங்க இடைவெளியெல்லாம் செக் பண்ணி சிக்னேச்சர் வைக்க வச்சுக்கிட்டு கையில வச்சுக்கொள்ளுங்க இதுக்கு புறவாரது வாட்ஸ்அப் நம்பர் கட்டிருக்காங்க இமெயிலும் சோ என்ன செய்ய ஏதாவது ஒரு அறிவிப்பாங்க இதுல என்ன மெடிக்கல் சம்பந்தமா எதுவுமே சொல்லல போஸ்ட் சம்பந்தமா போஸ்ட் பண்ணுங்க அது எதுவுமே சொல்லல ஜஸ்ட் வந்து ஆன்லைன்ல அப்ளிகேஷன் நம்ம அதை பின் பண்ணி பிடிஎஃபை வெச்சு கொள்ளுங்க எப்படியும் உங்களுக்கு மெயிலில் வந்து கட்டாயம் உங்களுக்கு டேட் முடிஞ்சதுக்கு பிறகு அறிவிப்பாங்க என்ன செய்யணும்ங்கிறது ஸோ அந்த டைம்ல நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா அவங்க சொல்ற மாதிரி செஞ்சு கொள்ளுங்க அதிகமா வந்து உள்ளுக்கு இன்டேக் எடுத்ததுக்கு பிறகு ஒரே லட்சம் சொன்னாலும் உங்களுக்கு ஹஸ்டல் போங்க ஸோ ஒரு ஹஸ்டல்ல மெடிக்கல் ஃபோமை தரலாம் இல்லாட்டி வேற ஏதாவது ஆப்ஷன் வரலாம் வந்தா நான் அப்டேட் வந்து தரேன் இல்லாடி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே சொல்லிக் கொள்ளுங்க ஸோ இவ்வளவு வந்தால் என்ரோல்மெண்ட் சவுத் ஈஸ்ட் யூனிவர்சிட்டி இன்னொரு டிகிரி ப்ரோக்ராம் சந்திக்கிறேன் ஸோ இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க கம்மி பண்ணுங்க ஜம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க பாய்